அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் சதீஷ். இன்றைய இந்த மீடியா கான்ஃபரன்ஸ் நிகழ்வானது இளைஞர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க எங்கள் வர்த்த சமூகத்தினரால் ஒரு புது வருடத்தை வரவேற்கும் முகமாகவும் நத்தார் பண்டிகை கொண்டாடும் முகமாகவும் ஒரு இசை பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி குரிய ஆயத்தங்கள் நடத்தப்பட்டு அதற்குரிய அனுமதியும் எங்களுடைய மாநகர சபையிலிருந்து கோரப்பட்டது. கோரப்பட்ட போது அந்த அனுமதி எங்களுக்கு முதல் வழங்கப்பட்டிருந்தது. அந்த அனுமதியை வைத்து நாங்கள் காவல் நிலையத்திலும் போலீஸிலும் உரிய அனுமதியை பெற்று அந்த இசை நிகழ்ச்சிக்குரிய அனைத்து முற்பணங்களையும் செலுத்தி அதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்த பொழுதும் இன்று திடீரென காலையில் அந்த அனுமதி மாநகர சபையினரால் மறுக்கப்பட்டிருக்கிறது. அது மாநகர முதல்வர் வந்து ஊடக அறிக்கை ஒன்றை சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருந்தார். மாநகர சபையினர் எந்தவித மின் விளக்குகளையோ நத்தாரை முன்னிட்டு ஒளிர விடவில்லை. ஏனென்றால் இம்முறை அன்னத்தன் காரணமாக அவர்கள் செய்யவில்லை என்று. ஆனால் இந்த இளைஞர்கள் பொதுமக்களாகிய அனைவரும் ஒன்று கூடி இப்படி ஒரு இசை நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து புது வருடத்தை வரவேற்கும் இளைஞர்கள் ஒன்று கூடி செய்யும்போது அந்த அனுமதி ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்தும் திருப்பி அவர் காட்டிய காரணங்கள் வந்து இளைஞர்களுக்கு திருப்தியானதாக இல்லை. அந்த காரணங்கள் நீங்கள் கொண்டாட முடியாது என்று காரணம் தரப்பட்டிருக்கிறது. ஆனால் எந்த ஒரு இடத்தை பார்த்தீங்கன்னா கொழும்பு மாவட்டமாக இருக்கலாம், பாதிக்கப்பட்ட கண்டி மாவட்டங்கள், நுவரெலியா மாவட்டங்கள் அனைத்திலும் புது வருட கொண்டாட்டங்கள் சிறப்பாக இடம்பெறுகிறது. இந்த மாநகர சபையின் முடிவானது ஒரு மத முரண்பாட்டை தோற்றுவிக்கக்கூடியதாக இருக்கிறது. நான் கிறிஸ்தவர்கள் அவருடைய பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். பார்த்தீர்களானால் எங்களுடைய தாண்டமல்லியில் இருக்கும் மாதா, பெரிய மாதா கோயிலில் மிகவும் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு கிறிஸ்தவர்களுடைய இதில் எல்லா அனைத்து தேவாலயங்களிலும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே மாநகர சபை இந்த அனுமதியை மறுப்பது ஒரு கிறிஸ்தவ மக்களின் மனதை புண்படுத்தக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் புது வருடம் என்பது அனைவருக்கும் பொதுவான ஒரு விடயம். புது வருடத்தை உற்சாகமாக வரவேற்க வேண்டும்.
கிறிஸ்மஸுக்கு முதலிருந்து காலங்களிலிருந்தே வீதியோரங்கி உள்ள விளக்குகள், மின் விளக்குகள் ஒன்றும் ஒளிரப்படவில்லை. நான் ஒரு கிறிஸ்தவன் தான். கிறிஸ்தவத்தை மக்களுக்கு கிறிஸ்மஸ் அல்லது நியூ இயரை கொண்டாடுவது எங்களது மனித உரிமை. கொண்டாட வேணாம் என்று சொல்வது எங்கள் மனித உரிமைக்கு ஒரு அடக்குமுறையாக நாங்கள் உணர்கின்றோம். இது மட்டும் இல்லாமல் புது வருடம் அன்று நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பல கட்சி பேதங்களின்றி மத பேதங்களின்றி அனைத்து வித மக்களும் அனைத்து வித இளைஞர்களும் ஒன்று கூடி நாட்டை நமது மட்டக்களப்பு மாநகரத்தை அழகுபடுத்தி வானவேடிக்கைகள் மற்றும் இசை நிகழ்ச்சிகளுடன் கொண்டாடுவதற்கு ஒவ்வொரு வருடங்களும் இதை கொண்டாடி கொண்டுள்ளோம். திடீரென்று இதை செய்ய வேண்டாம் என்று சொல்லுவது எவ்விதத்திலும் ஒரு நியாயமல்லாத ஒரு கருத்தாக மட்டக்களப்பு இளைஞர்கள் நாங்கள் உணர்கின்றோம். எவ்வாறு அனுமதி தராத பட்சத்தில் 31ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு நாங்கள் அமைதியான முறையில் இளைஞர்கள் நாங்கள் மாபெரும் போராட்டத்தை மாணவர் சபைக்கு எதிராக முன்வைப்போம் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். இளைஞர்களாகிய நாங்கள் முன்னெடுத்துள்ள இந்த இசை நிகழ்ச்சியானது எந்தவித தடையுமின்றி மிக விமர்சையாக நடைபெறும். மட்டக்களப்பு இளைஞர்கள் இதுக்கு முழுமையான ஆதரவை வழங்க வேண்டும் என்பது ஓட்டமாவடி தொடக்கம் ஏறாவூர் அனைத்து வித மக்களும், காத்தான்குடி மக்கள் அனைத்து வித மக்களும் இன மதம் பேதமின்றி முதலாம் தேதி ஒன்றிணைந்து மிகவும் விமர்சையாக சந்தோஷமாக கொண்டாடி வந்தோம். இம்முறையும் கொண்டாடுவோம் என்பதை மட்டக்களப்பு இளைஞர்கள் சார்பாக உறுதியாக நாங்கள் உங்களிடம்.